ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்ட கேள்வி, நம்ம மேலே தீ பிடிக்கிற மாதிரியோ இல்லை நம்ம உறவினர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு, நமக்கு தெரிஞ்சவங்க மேலே, இல்லை நம்ம பக்கத்தில் இருக்கவங்க மேலே தீ பிடிக்கிற மாதிரி கனவு வந்தால் என்ன அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு தீமை வரப்போகிறது, நமக்கு ஏதோ ஒரு குழப்பம் வரப்போகிறது, நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது, ஒரு தடை வரப்போகிறது, ஒரு விரைய செலவுகள் வரப்போகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா கனவு சாஸ்திரங்கள்ல அது போல குறிப்பிட்டிருக்காங்க. நமக்கு ஏதோ ஒரு இடையூறுகள், ஒரு துன்பம், ஒரு தொல்லைகள் வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி கனவு வந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி சென்று விநாயகருக்கு அருகம்பில் மாலை சாத்தி இந்த விநாயகர் வணங்கி வந்தீங்கன்னா இந்த கனவினால் வரக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். இது போல் கனவு பற்றி வீடியோக்கள் நிறைய நம்ம ஸ்ரீவித்யா சேனலில் பதிவிட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.